எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கெட்டி sambar தாங்க வைக்க போகிறேன். ரொம்ப நாளாக வந்து அப்பா வந்து கேட்டுகிட்டே இருந்தார், தண்ணியாக இருக்கிற சாம்பாரே வச்சுட்டு ஒரு நாளைக்கு வந்து பருப்பு கெட்டியாக வை, அது எப்படி இது டேஸ்ட்டு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காய் சாம்பாராக இருந்தாலும் சரி, மிளகா கிள்ளி சாம்பாராக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா மிளகாலாம் போட்டு கடையும் இல்லையா, எல்லாமே ஒன்றா சேர்த்து கடைஞ்சிடுவோம். அதுவும் சரி, தண்ணியாக இருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவாங்க, கெட்டியாக இருந்தால் சாப்பிடவே மாட்டாங்க. பிரியா வந்து சப்பாத்திக்கு கெட்டி பருப்பு கடைஞ்சது அன்றைக்கி போன முறை போனப்போ நம்ம நீங்கள் சாப்பிட்டீங்க ஞாபகங்குதா? ஆனால் இந்த கட்டி பருப்பு வந்து சப்பாத்திக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சரி இன்றைக்கி அவர் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வச்சு சாதம் இருக்குது, ஆனால் குழம்பு இல்லை. சரி இந்த சாம்பாரே வச்சுடுவோம் அப்படின்றதுனால இப்போ துவரம் பருப்பு, ரேஷன் துவரம் பருப்பு வந்து முக்கால் கப்பு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பேர் தானே, அதனால் வந்து சின்ன கப்பில் வந்து முக்கால் கப்பு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா ஒரு மூணு தடவை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் திடீர்னு செய்கிறதுனால வந்து பருப்பு வந்து ஊற வைக்கலை, இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சுட்டா சீக்கிரமாக வெந்துடுன்றதுனால ஊற வச்சுடுவேன் நான். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு விசில் விட்டோமா பருப்பு வந்து நல்லா வெந்துடும். பருப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு பொங்காமல் இருக்கணும்னா நீங்கள் பருப்பு வேகும் போதே கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துருங்க. கல் உப்பு சால்ட்டு ஏதோ ஒன்று சேர்த்துருங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். இந்த துவரம் பருப்பு கூட நம்ம வந்து எதுவுமே சேர்க்கலை, வெறும் பருப்பு மட்டும் தான் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன். பருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம sambar தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வந்து பருப்பு சட்டியில் போட்டு நான் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன் நைஸாக. இப்போ வந்து கடாயம் வச்சுட்டேன். sambar வந்து தாளிச்சிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு வந்து ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கிட்டு அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கீறிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். குழம்பு செய்யறதுக்கு வந்து நான் காலையிலே வந்து வெள்ளை கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுக்கிட்டேன். அதாவது காராமணி, பச்சை பயிறு, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, சிறுதானியம், நவதானியம் எதுவாக இருந்தாலும் சரி முளை கட்டி சாப்பிட்டிங்கன்னா கேஸ்ட்ரிக் வந்து இருக்காது நமக்கு. அதனால் அப்படியே வேக வச்சு குழம்பு செய்கிறத விட நம்ம ஒரு நாள் முன்னாடி வந்து ஊற வச்சு அடுத்த நாள் வந்து முளை கட்டி கொஞ்சம் கொஞ்சம் முளை வந்ததுக்கப்புறம் அந்த நல்லா செடி மாதிரி வந்துடும். ஒரே ஒரு நாளில் வந்து செடி மாதிரி வந்துடும் நல்லா. அப் நல்லா ஊறிடுச்சுன்னா சீக்கிரமாக வந்துடும். அப்போ வந்து நீங்கள் குழம்பு செஞ்சு சாப்பிடும் போது, சுண்டல் செஞ்சு சாப்பிடும் போது கேஸ்ட்ரிக்லாம் இருக்காது. நான் இப்போ அதுக்கு தான் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கு ஒரு துணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். துணியில் மூட்டை கட்டி ஒரு ஜன்னலில் தொங்க வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, நாளைக்கு மதியமோ இல்லை சாயங்காலம் செய்கிறதுக்கு நல்லா முளைச்சி வந்துடும். ஆனால் அடிக்கடிக்கு வந்து தண்ணி மட்டும் கொஞ்சம் தெளித்து விடுங்க. தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து நல்லா முளைச்சி வந்துடும். பாருங்கள், நான் காலையில் ஊற வச்சதுக்கே எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தாவே சீக்கிரமாக வந்துடும். இது மூட்டை கட்டி எடுத்து வச்சிடலாங்க.
வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை. இங்கே ஒருத்தர் திட்டுறாரு எங்கள் வீட்டுக்காரர், ஏன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி மதியம் தான் சொன்னேன் ஐம்பது ரூபா தக்காளின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சாம்பாருக்கு வந்து தக்காளி அதிகமாக சேர்த்தாதாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக மூணு நாலு தக்காளி கூட சேர்த்துங்க, நல்லாயிருக்கும் sambar வந்து
அப்போ இந்த மாதிரி சாம்பாரில் வந்து தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது வைக்கணும்.
செய்யணும்.
ஆமாம், இப்போ ஐடியா புரிஞ்சுட்டேன் நான்.
இல்லை ரெண்டு தக்காளி தான் சேர்த்துக்கிறேன், அதிகம் கூட இல்லை.
இல்லை இல்லை, இனிமேல் கட்டி பருப்பு தக்காளி தொக்கு இதெல்லாம் கேட்க மாட்டேன்.
ஆ சரி, இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும்.
தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது கேட்டுக்கலாம். ம்.
நான் எப்போவுமே அங்கே இந்த மாதிரி ஜன்னலில் தான் வந்து கட்டி தொங்க வச்சுடுவேன். இன்றைக்கி நைட்டு பண்ணோமா நம்ம நாளைக்கு மதியமோ இல்லை சாயங்காலமோ செய்யும் போது நல்லா வந்து முளைச்சி வந்துடும். இந்த மாதிரி பண்ணி கட்டி விட்ருங்க துணியில். அதே மாதிரி வந்து காலையில் வந்து தண்ணி வந்து நல்லா தெளித்து விடுங்க. பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். ஏற்கனவே வந்து நம்ம பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறோம், அதனால் அரை ஸ்பூன் மட்டும் இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். மசாலாலாம் சேர்த்து வதக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த தண்ணியை வந்து இந்த பருப்புலேயே கொஞ்சம் ஊற்றி அலசி ஊற்றிக்கலாங்க. இப்போ கொதித்து வரும்போது இப்போ வந்து கட்டியாக இருக்குது. கொதித்து வரும்போது இன்னும் வந்து கொஞ்சம் திக்காக வந்துடும். இப்போ வந்து நீங்கள் காரம் உப்பு கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பச
உப்பு கொஞ்சம் போடு. முதல்ல பருப்பில் போட்டதானே, அப்புறமா போடல உப்பு.
ஆமாம் போடல, நான் பார்த்துட்டு தான் போடுவேன்.
இப்போ கொஞ்சம் போட்டுரு, பார்த்து தான் போடு.
ஏன்னா கல் உப்பு சேர்த்துருக்குது, அப்புறம் அதிகமாகிடுச்சுன்னா புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
போதும் போதும் போதும். கொஞ்சம் நல்லா கொதிக்கணுமா?
sambar பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். ஸ்டவ் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டா பாருங்கள் sambar எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். sambar பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு வந்து முருங்கைக்காய் குழம்பு இருக்குங்க, வேர்க்கடலை போட்டு வச்சது மதியம் வச்சது வந்து எனக்கு இருக்குது. இப்போ அப்பாக்காவுக்கு மட்டும் தான் நான் sambar வச்சேன். அப்படியே வாசம் அப்படியே கம கமான்னு சூப்பராக வருதுங்க. நல்லா பச்சை மிளகா காஞ்ச மிளகா எல்லாம் வந்து சீரகம் எல்லாம் சேர்த்து வந்து பண்ணதுனால, பூண்டுலாம் இடித்து போட்டு பண்ணதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து கெட்டி sambar செஞ்சு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது, அதுவும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது சூடாக கொடுப்பேன் அப்பாவுக்கு, அப்படியே சாப்பிட மாட்டார். இந்த மாதிரி சாம்பாருக்கெல்லாம் வந்து நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். sambar கீரை குழம்புக்கெல்லாம் நெய் இல்லாமல் சாப்பிடவே மாட்டார், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு பருப்பு குழம்பு செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.